இலங்கையை விட்டு தப்பியோட தயாராகும் அரசு அதிகாரிகள். பாடசாலை நிகழ்வுகளுக்கு அரசியல்வாதிகளை அழைத்து வருவதை உடனடியாக நிறுத்துங்கள், பிரதமர் தெரிவிப்பு. முல்லைத்தீவிலிருந்து யாழ்ப்பாணம் திரும்பிய இளம் குடும்பஸ்தர் பரிதாபமாக உயிரிழப்பு. கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு வருகை தரும் பயணிகளுக்கு எச்சரிக்கை. நாடு தொடர்பில் ரணிலின் செயற்பாடு குறித்து வியப்பில் அனுர அரசாங்கம். மதுவரி திணைக்களத்தின் உயர் அதிகாரி ஒருவர் வெளிநாடு செல்ல தயாராகி வருவதாக திணைக்கள உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசியல் காரணங்களுக்காக சட்டத்தின் முரணான மதுபான அனுமதி பத்திரம் வழங்கியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள அதிகாரியே நாட்டை விட்டு செல்லும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். புதிய அரசாங்கத்தின் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்தின் கீழ் அவர் தொடர்பான பல மோசடிகள் மற்றும் ஊழல்கள் குறித்து ஏற்கனவே கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கலால் சட்டத்திற்கு முரணாக மதுபான உரிமம் வழங்குவது தொடர்பாக மதுக்கடை உரிமையாளர்களால் உயர்நீதிமன்றத்தில் மதுவரி திணைக்களத்திற்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த அதிகாரி தனது விருப்பத்திற்கேற்ப வரம்பற்ற மதுபான உரிமங்களை வழங்க லஞ்சம் பெற்றுள்ளதாக மதுவரி திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. போலி பாதுகாப்பு ஸ்டிக்கர்கள் மோசடி மூலம் அரசாங்கத்திற்கு வரிப்பணம் நஷ்டம் ஏற்பட்டமை தொடர்பில் எதிர்வரும் விசாரணைகளில் இருந்து தப்பிக்கவே இவ்வாறு நாட்டை விட்டு செல்ல தயாராகி வருவதாக மதுவரி திணைக்கள தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. புலமை பரிசில் வினாத்தாள் கசிவு காரணமாக மாணவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு உடனடியாக நீதி வழங்க வேண்டும் எனவும் கசிந்துள்ள விடயங்கள் தொடர்பில் சுயாதீன நிபுணர்களின் பங்களிப்புடன் முழுமையான விசாரணை அறிக்கை கொண்டு வர வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நேற்று காலை கல்வி அமைச்சில் அனைத்து திணைக்கள அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். இங்கு கருத்து தெரிவித்த அவர், பாடசாலை கல்வியின் வளர்ச்சி தற்போதைய அரசின் முக்கிய நோக்கங்களில் ஒன்றாகும். எங்கள் அரசாங்கத்தின் கீழ் கல்விக்காக அதிக நிதி ஒதுக்கீடு செய்ய முடிவு செய்துள்ளோம். கல்வி அமைச்சு மற்றும் பரீட்சை திணைக்களம் தொடர்பில் மக்கள் மத்தியில் எழுந்துள்ள அவநம்பிக்கையை களைவதற்கு இந்த நிறுவனங்கள் செயற்பட வேண்டும். குறிப்பாக பரீட்சைகள் நடாத்துதல் மற்றும் முடிவுகள் வழங்குதல் ஆகியவற்றை விரைவுபடுத்த வேண்டும். ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவது முறையான முறையின் மூலம் செய்ய வேண்டும். மக்களிடையே நம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையில் வெற்றிட பணியிடங்கள் வெளிப்படைத்தன்மையுடன் நிரப்பப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் மோட்டார் சைக்கிள் மதிலுடன் மோதியதில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார்.
குறித்த சம்பவத்தில் பாட்பண்ணி வீதி திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த பாலசேகர் ஹரிபிரசாத் என்ற ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த 15ஆம் தேதி முல்லைத்தீவில் உள்ள ஆலயம் ஒன்றுக்கு குறித்த குடும்பஸ்தர் நாதஸ்வர கச்சேரிக்கு சென்றுள்ளார். பின்னர் 16ஆம் தேதி வீட்டுக்கு வந்து கொண்டிருந்த வேளை சாவகச்சேரியில் உள்ள பாடசாலையொன்றின் மதில் மீது மோதி விபத்துக்குள்ளானார். இதனையடுத்து நோயாளர் காவு வண்டிக்கு அறிவித்தல் வழங்கிய நிலையில் ஒரு மணித்தியாலத்திற்கு பின்னரே நோயாளர் காவு வண்டி வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் பின்னர் அவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்றைய தினம் மாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு வருகை தரும் பயணிகளின் பயணப் பொதிகளில் இருந்து பெறுமதியான பொருட்களை திருடியதாக கூறப்படும் விமான நிலைய ஊழியர் ஒருவரை கட்டுநாயக்கா விமான நிலைய போலீசார் கைது செய்துள்ளனர். கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் பயண பொதிகள் சேமிப்பு பிரிவில் பணிபுரியும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஊழியர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் நீர்கொழும்பு திம்ரஹஸ்கட்டுவ பிரதேசத்தில் வசிக்கும் 22 வயதுடையவராவார். சந்தேக நபர் கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு வருகை தரும் பயணிகளின் பயண பொதிகளிலிருந்து பெறுமதியான பொருட்களை திருடிச் செல்லும் காட்சி கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் உள்ள பாதுகாப்பு கேமராவில் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு வருகை தரும் பயணிகளின் பெறுமதியான பொருட்கள் திருடப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் மற்றும் கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு நீண்ட நாட்களாக பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டினை சீர்குலைக்காத வகையில் மிகவும் நேர்த்தியான பொருளாதார நடவடிக்கைகளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்துள்ளதாக அனுர அரசாங்கம் பாராட்டியுள்ளது. நாடு சீராக இயங்கும் வகையில் தேவையான ஏற்பாடுகள் அரசாங்கத்திடம் உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் சத்துரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். புதிய நிதியமைச்சர் நியமிக்கப்பட்டதன் பின்னர் அடுத்த வருடத்துக்கான வரவு செலவு திட்ட ஆவணத்தை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். எதிர்வரும் காலத்திற்கு தேவையான எரிபொருள் மற்றும் எரிவாயு கொள்வனவுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதற்கு தேவையான நிதி அரசாங்கத்திடம் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தை சீர்குலைக்கும் நோக்கில் ரணில் விக்ரமசிங்க செயற்படவில்லை எனவும் அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோர் தங்களது அனுபவங்களை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துடன் பகிர்ந்து கொள்ள முன்வருமாறு கௌரவமாக அழைப்பதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.